எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். பொதுவாக தானம் செய்தல் என்று சொல்வார்கள். தானம் என்றால் பிற உயிர்களுக்கு உதவுதல், பிற மனிதர்களுக்கு பொதுவாக உதவுதல், இப்படியெல்லாம் இருக்கிறது. தானம் என்றால் எதை எதெல்லாம் தானம் கொடுக்கலாம்னு சொன்னால், பசு, பூமி, பொன், வெள்ளி, எள், நெய், வஸ்திரம், வெல்லம், அப்புறம் நெல், உப்பு, ஏனைய பணமாக இப்பொழுது வந்து பொருளாக கொடுக்குறோம், பணமாக கொடுக்கிறோம். அவர்கள் தேவைக்கு தக்கவாறு நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும் என்று இப்படி பல வகையாக தானம் அளிப்பது இருக்கிறது. அது வந்து என்ன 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 இலக்கணம்னா, ஈந்து உவக்க வேண்டும், பிறருக்கு கொடுத்து நாம் வந்து அகமகிழ வேண்டும். அதுதான் இயல்பான ஒரு தானம். இன்மையால் சென்று இறந்தார்க்கு இல்லை என்னாது ஈந்து உவக்கும் தன்மையார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடுமே என்று ஞானசம்பந்த பெருமான் அப்படி சொல்லியிருப்பார். அப்படி வந்து நாம் என்னன்னா, அந்த அதுபோல் உள்ளவர்களுக்கு பிறருக்கு கொடுத்து அதனால் வந்து மகிழணும். ஆக கொடுத்து விட்டோமே, குறைவாக கொடுத்திருக்கலாமோ, இப்படியெல்லாம் நினைப்பது ஒரு குறைபாடான தானம். அது ஒரு தானமாக இருந்தாலும் ஒரு குறைபாடான தானம். இப்படி பொதுவாக தான தர்மங்கள் செய்வது என்ன கிடைக்கும்னா, பசு புண்ணியம் என்று பெயர். இப்போ உயிர்களுக்கு, பிற உயிர்களுக்கு வந்து செய்யக்கூடிய புண்ணியங்கள் வந்து பசு புண்ணியங்கள் என்று பெயர். அதற்கு தக்கவாறு பயன்கள் கிடைக்கும். அது என்ன தானம் செய்தாலும் அதற்கு தக்கவாறு தேவலோக வாழ்வுகள்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவைகளையெல்லாம் அனுபவித்த பிறகு மீண்டும் பூமியில் வந்து பிறக்கக்கூடிய ஒரு ஒரு செல்வம் உள்ள இடங்களில் பிறக்கக்கூடிய அப்படிப்பட்ட நிலையெல்லாம் வரும். அதை விட வந்து ஒரு உயர்ந்த தானம் ஒன்று இங்கே சொல் சுட்டப்பட்டிருக்கிறது. அது வந்து வேதாகமங்களிலே விரித்து வைக்கப்பட்டதை அருணந்தி சிவாச்சாரியார் வந்து மிகவும் சிறப்பாக எடுத்து உரைத்திருக்கிறார். அது இருநூற்று எழுபத்தி எட்டாவது பாட்டு, சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் இருநூற்று இருநூற்று எழுபத்து எட்டாவது பாடல். சிவஞான செயலுடையோர் கையில் தானம் திலமளவே செய்தினும் நிலமலை போல் திகழ்ந்து பவமாய கடலின் அழுந்தா வகை எடுத்து பரபோகம் துய்ப்பித்து பாசத்தை அறுக்க தவமாறும் பிறப்பொன்றில் சாரப்பண்ணி சரியை கிரியாய் கிரியா யோகந்தன்னிலும் சாராமே சரிய சரியை கிரியா யோகந்தன்னினும் சாராமே நவமாறும் தத்துவ ஞானத்தை நல்கி நாதன் அடி கமலங்கள் அனுபவிக்கும் தானே அனுபவிக்கும் தானே என்று சொல்லி இந்த பாடல். இது அற்புதமான ஒரு பாடல். இது என்னென்னா, தானம் செய்ததையே வந்து சிவஞானிகள் கையில் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிவஞானிகள்னு சொன்னோம்னா இப்போ சரியை கிரியை யோகம் ஞான நிலையில் நின்று நிற்பவர்கள், அதாவது உலகியலை புறந்தள்ளி உலக விருப்பையெல்லாம் வந்து விட்டு இந்த நிலையில் நிற்பவர்கள்லாம் ஒரு ஞானிகள் என்று பொதுவாக சொல்லலாம். அதை விட ஞான நூல்களை ஓதல் ஓதுவித்தல், ஞான நூல்தனை ஓதல் ஓதுவித்தல், நற்பொருளை கேட்பித்தல் தான் கேட்டல், நன்றாம் ஈனமிலா பொருளதனை சிந்தித்தல் ஐந்தும் இறைவனடி அடைவிக்கும் ஏழு ஞான பூஜை என்று இதே சிவஞான சித்தியாரில் ஆகம கருத்தை இருநூற்றி எழுபத்தைந்தாவது பாடலில் சொல்லியிருக்காரு. அதை போல் செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா? ஞான நூல்தனை ஓதல் ஓதுவித்தல், நற்பொருளை கேட்பித்தல் தான் கேட்டல், ஆச்சாரியார்களை வைத்து கேட்பிக்க சேர்ந்து தானும் கேட்பது, அதை பிறருக்கு உரைத்தல், என்ன கற்றுக்கொண்டோமோ ஆச்சாரியார்கள் வழி அதை பற்றி சிந்தித்தல். அது என்னென்னா சிவபரத்துவத்தை பற்றி தானே இருக்கும், சிவஞானத்தை பற்றி தானே இருக்கும். அப்படி அது வந்து வந்து எழில் ஞான பூஜை என்று இப்பொழுது நாம் செய்து வருகிறோமே அதுதான் எழில் ஞான பூஜை. இது என்னென்னா இறைவனடி அடைவிக்கக்கூடிய எழில் ஞான பூஜை என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஞானியர்கள் சிவஞானிகள் சிவஞானத்தை தான் கற்றதை பிறருக்கு வந்து கற்பித்து, தான் கற்றதையும் வந்து ஆச்சாரியர்கள் வழியாக கேட்டு கற்று உணர்ந்ததை பிறருக்கு உரைக்கிறோம் இல்லையா, தானம் செய்கிறார்களே, அவர்கள் சிவஞானிகள். அவர்களுக்கு வந்து என்னன்னா அந்த அறுபகைகளை செற்றவர்களாக இருக்க வேண்டும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்ற உலகிலேயே வந்து தள்ளக்கூடிய அறுபகைகளை வென்றவர்களாக இருக்க வேண்டும். ஐம்புலன்களை அடக்கியவர்களாக இருக்க வேண்டும். இந்த தேச, திசை, மொழி, இன, ஜாதி, குல பேதம் இவற்றையெல்லாம் கடந்தவர்களாக இருக்க வேண்டும். தேசம், திசை, மொழி, இனம், இந்த இது போல் வந்து இந்த உலகியல் சமூக வேறுபாடுகள் இருக்குல்ல, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இறைநிலையை அடைந்த அப்படிப்பட்ட ஞானிகளாக இருக்க வேண்டும். இந்த பற்றுகளை எல்லாம் வைத்திருந்தால் அவர்கள் நான் ஞானியர்கள் இல்லை, அடித்தொண்டு இறைவனுக்கு செய்பவர்கள் என்ற அளவிலே கருதலாமே ஒழிய அவர்கள் ஞான ஞானம் பெற்றவர்கள் அல்ல. அதனால் சிவஞான செயலுடையவர்னா ஞானத்தோடு கூடி சிவத்தொண்டுகளை இயற்றக்கூடிய அவர்கள் கையில், அதனால் சிவஞானிகள் கையில் என்று அது பொருள் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய தத்துவ அன்பர்கள்லாம் கற்றுக்கொள்பவர்கள் நூல் இருந்தால் நூலை எடுத்துக்கொண்டு தொடர்தல் நன்று. தானம் திலமளவே செய்திடணும். ஒருவன் தானம் முதலிய அறங்களை எள்ளளவுக்காவது எள்ளளவுக்காவது எள்ளின் அளவுக்காவது இதை போல சிவஞானிகள் கையிலே செய்யும். இல்லை என்ன ஒரு இது என்ன, சிவஞானிகள் பொருளை விழைய மாட்டார்கள், அதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அப்படியே வந்து ஒரு விழைவு இருக்குமானாலும் அது வந்து ஏதாவது சிவத்தொண்டுகள் செய்வதற்கு, அறங்கள் செய்வதற்கு தான் அதை வந்து பயன்படுத்த அப்படி சொல்வார்கள். அப்படியே வந்து அவர்களிடம் அந்த பொருளை சே பொருள் சேர்ந்தாலும் சிவ புண்ணிய செயல்களிலேயே அதை வந்து ஈடுபடுத்துவார்கள். இதை முற்றிலுமாக புரிந்து கொள்ள வேண்டாம். எனக்கு நீங்கள் இவ்வளவு கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த ஆலயத்தில் வந்து இந்த மூலஸ்தானத்தை செய்யுங்க, இங்கே ராஜகோபுரம் இருக்கிறது செய்யுங்க, இந்த விழாவிற்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள், இப்படி தான் வந்து ஏதாவது சொல்லி உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்க முயற்சி செய்வார்கள். அப்படிப்பட்ட சிவஞானிகள் கையில் நீங்கள் வந்து ஒரு காணிக்கை என்று சொல்வார்கள். அதே போல் வந்து நம்ம செய்தால் அது வந்து என்ன வாழ்க்கை, எல்லளவு செய்தாலும் இப்படி பலன்கள் கிடைக்கும்னு சொல்கிறார். அதுதான் அந்த உயர்நிலை பலன். இறைவனுடைய திருவடியே கூட்டக்கூடிய இந்த ஊனடைந்த உடம்பின் பிறவியை அடைந்த இந்த உயிரை இறைவனை நோக்கி செலுத்தி இறைவனோடு பேரின்பத்தை தூய்க்க செய்யக்கூடிய உயர்ந்த நிலையை எய்து வைக்கும் என்பதுதான் இந்த பாடலில் வந்து நமக்கு சொல்ல வருகிறார். தானம் திலமளவே செய்திடணும். எல்லளவு வந்து சிவஞானிகள் கையில் போய் நீ தானம் செய்த ஒரு தானம் செஞ்சாலும் நிலம் மலை போல் திகழ்ந்து அது நிலம் போல் அகன்றோம். உன்னுடைய அந்த தானத்தோட சிறப்பு என்னன்னா எல்லளவு செய்தது பெருசாகிடுமா, நிலம் போல் அகன்றும் மலை போல் ஓங்கியும் பெருகுமா அந்த புண்ணியம். அந்த பசு புண்ணியம் முதல்ல சொன்ன பொதுவாக பல உயிர்களுக்கு செய்தது, அதற்கு நிகரான புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு செய்கிறீர்களோ அதுக்கு தக்கவாறு அது வளர்ந்து ஒரு புண்ணியம் கிடைக்கும், ஒரு நலவாழ்வு கிடைக்கும். அது வந்து எதுவுமே இல்லை. ஆனால் சிவஞானிகள் கையில் ஒரு எல்லளவு செய்தாலும் அது நிலமளவு வந்து பெருகி மலையளவு ஓங்கும் என்று சொல்கிறார். இது வந்து சிவபெருமான் உரைத்த ஆகமத்தோட கருத்தை தான் இவர் வந்து தமிழில் விரிக்கிறார். இங்கே பவமாய கடலில் அழுந்தா வகை எடுத்து அவனை வந்து பவமாயன்னா இந்த பிறப்பிறப்புகளான அந்த கடல் இருக்கு பாருங்க, பிரபஞ்ச கடலில் வந்து மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து இழைக்க இழைக்காமல் வந்து செய்து அப்போ அதிலிருந்து எடுத்து அந்த துன்ப பிறப்பு இறப்பில் வந்து ஈடுபடக்கூடிய அந்த நிலையிலிருந்து இறைவன் எடுத்துருவார். எடுத்து பரபோகம் தைப்பித்து என்ன பண்ணுவார், இந்த உடலை விட்ட பிறகு அங்கே சிவலோகங்களில் வந்து சாலோகம் சாமீபம் சாரூபம் உலகங்கள்லாம் பல உலகங்கள் எண்ணற்ற உலகங்கள் இருக்குல்ல, அங்கே போய் பிறக்க செய்து அங்கே உள்ள போகங்கள் எல்லாம் அங்கே கொடுக்கக்கூடிய உடல் வழியாக இந்த உயிரை அனுபவிக்க செய்யுது என்று பொருள். பரபோகம் துய்ப்பித்து பாசத்தை அறுக்க. ஆனால் என்னன்னா அந்த சாலோக சாமீப சாரூப நிலையில் உள்ளவர்களுக்கு முற்றிலுமாக ஆணவம் மெலிந்திருக்காது. அதை முற்றிலுமாக மெலிய செய்ய வேண்டி பாசத்தை அறுக்க தவமாவாரும் பிறப்பொன்றில் சார பண்ணி ஒரு புண்ணிய பிறப்பை வந்து சார செய்வார். எப்படின்னா அங்கே சிவத்தை பற்றியே பேசிக்கொள்ளக்கூடிய பழ அடியார்கள் கூட்டங்கள்லாம் இருக்குல்ல, எப்போ பார்த்தாலும் சிவத்தின் பரத்துவத்தை பெற்று போற்றுகிறார்கள் இல்லையா, அதே போல் சூழல் உள்ள ஒரு உத்தம ஒரு குலத்தில் உத்தமமான ஒரு இல்லத்தில் எப்பொழுதும் இறை சிந்தனையே இறை செயல்களையே செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு குலத்தில் வந்து குழந்தையாக உன்னை பிறக்க செய்து பின்னிய புண்ணிய பிறப்பொன்றை அடைய செய்து சரிய கிரிய யோகம் தன்னிலும் சாராமை. இப்பொழுது சாதாரணமாக பிறந்து இறைவனை நோக்கி பயணிப்பவர்கள் உழவார தொண்டு செய்கிறோம், அப்புறம் வந்து பூஜை செய்ய வேண்டிய வேட்கை வருது, அப்புறம் யோக நிலையில் இறைவனை நோக்கி தவம் இருக்கிறோம் இல்லையா, பின்னால் ஞானத்தை அடைகிறோம் இல்லையா. இப்படி வந்து இந்த படிநிலை ஏற்ற முறையில் வந்து செலுத்தாமல் இறைவன் என்ன பண்ணுவார், தானாகவே சிவஞானத்தை கொடுப்பாராம். அதுதான் பெரிய விஷயம் இதில்.
சாராமே நவமாறும் தத்துவ ஞானத்தை நல்கினா அதிசயக்கத்தக்க, நவம்னா புதுமை என்ற பொருளை, அதிசயத்தக்க அதிசயிக்கத்தக்க தத்துவ உணர்ச்சியாகிய மெய்ஞானத்தை கொடுத்துருவார். ஆக சிவஞானிகளோட கையில் எல்லளவு நாம் வந்து தானம் செய்தால் அது நிலம் போலும் க க பெருகி மலை போல் வந்து உயர்ந்து, அப்புறம் அந்த அப்படி செய்தவன் வந்து உடலை விட்ட பிறகு சாலோகம் சாமீபம் சாரூபம் என்று பல சிவலோகங்களிலே அந்த இன்பங்களை எல்லாம் துய்ப்பிக்க செய்து திளைக்க செய்து மீண்டும் அவனுக்கு வந்து உத்தமமான ஒரு குலத்தில் வந்து அது சிறு வயதிலேயே வந்துடுது இல்லையா? இப்போ நந்தனாருக்கு வந்து ஒரு சிறு வயதிலேயே அது எந்த குலத்தில் வந்து பிறந்தாலும் அது வந்துடும். அதே போல் காரைக்கால் அம்மையாருக்கு வந்து பிறந்து உணர்வு தொடங்கிய பின் அதெல்லாம் வருது. அதே போல் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரமூர்த்தி சாமிகள் குழந்தை பருவத்திலேயே அவர்களுக்கு இந்த ஞானம் வந்து வந்துடுது பாருங்கள். அதே போல் அப்போ சரீகிரி யோக ஞானம் என்று அந்த படிநிலை ஏற்ற முறையிலே வந்து அவர்கள் செல்ல என்றால் அதில் வந்து சென்று அவர்கள் என்ன அடைவார்களோ அந்த ஞானத்தை அடைந்தது தான் சிவஞானிகள் கையில் வந்து நீங்கள் தர்மம் செய்வது. அந்த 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 பயனை அங்கே கொடுக்கிறார். நவமாறும் தத்துவ ஞானத்தை நல்கினா அதிசயிக்கத்தக்க அதிசயிக்கத்தக்க தத்துவ உணர்ச்சியாகிய மெய்ஞானத்தை இறைவனே ஊட்டி நாதனடி கமலங்கள் நணுகுவிக்கும். முதல்வனது ஸ்ரீபாத தாமரைகளை அந்த திருவடிகளை பாத தாமரைகளை அடைவிக்கும் என்று சொல்லி எளிதாக சிவபெருமானுடைய திரு இது என்னென்னா ஸ்ரீபாதம் அடைதல்னா இறைவனோடு வந்து சாயுஜ்ய நிலையிலே ஒன்றி இந்த உயிரானது முற்றிலுமாக மலமாசுகள்லாம் அகற்று அகற்றப்பட்டு இறைவன் திருவருளால் அங்கே வந்து இறைவனோடு சேர்ந்து அந்த எப்படி இந்த உயிர் உடலிலே வந்து இணைந்து தன்னை வந்து உடலாகவே எண்ணி இப்படி மாயையில் இருக்குதோ, இந்த உயிரானது சித்து பொருளாகிய இந்த உயிரானது இந்த சடப்பொருளாகிய இந்த உடலிலேயே வந்து தானாக நினைக்கக்கூடிய இழிநிலை மாறி சித்து பொருளாகிய இந்த உயிர் சித்து பொருளாகிய பரசைவமாகிய அந்த பேரின்ப கடலிலே போய் தன்னை மறந்து அந்த பேரின்பத்தை தூய்த்து நிரந்தரமாக திளைக்கும் அப்படிப்பட்ட பேறு கிடைக்கும் என்று சொல்லி இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். அன்பர்கள், அதான் சிவஞான சித்தியார் ஒரு ஒப்பற்ற நூல். ஒரு பாதி விருத்தம் போதும். நீங்கள் பல நூல்கள் வண்டி வண்டியாக நூல்கள் படித்தாலும் பெற இயலாத ஞானத்தை சித்தியாரில் உள்ள இந்த திருவிருத்தம் என்று சொல்வார்கள். அதில் வந்து ஒரு விருத்தத்தில் பாதி விருத்தம் போதும் என்று தருமை ஆதீன தருமபுரம் ஆதீன குரு முதல்வரான குருஞான சம்பந்தர் அவர்கள் அருளியுள்ளார்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும். அவர்களுக்கு வந்து சிவஞான தொண்டிலே சிவஞானிகளுக்கு வந்து உதவக்கூடிய எண்ணத்தை உருவாக்கி அவர்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.